என்னோட ப்ரைமரி ஸ்கூலில் நான் இந்த மாதிரி பேசுகிறேன் என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. Praise the Lord. இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க எல்லாருக்கும் பிரைஸ் the Lord. இன்றைக்கு என்னோடய வாழ்க்கை சாட்சி பற்றி நான் சொல்ல ஆசைப்படுறேன். என்னோடய பெயர் Ezra J Darius. So நான் சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி தடுமாறி தான் பேசுவேன். ஆனால் இப்போ எவ்வளையோ பரவாயில்ல. ஒரு டைமில் நான் ரொம்ப தடுமாறி பேசிகிட்டு இருப்பேன். ஸோ என்னோடய ப்ரைமரி ஸ்கூலில் நான் இந்த மாதிரி பேசுகிறேன் என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. அப்போது ஸ்கூல்னால் உங்களுக்கு தெரியும், இப்போது டீச்சர் ஏதாச்சும் கேள்வி கேட்பாங்க, அது நம்ம ஆன்சர் பண்ணுறப்ப நான் ரொம்ப தடுமாறி பேசும்போது அது ஒரு எல்லாரும் பார்த்து சிரிப்பாங்க. ஸோ இப்போ படே தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு, எல்லாரும் நல்லா பேசுகிறாங்க, நம்மளால் பேச முடியலன்னு. அப்போ டைம் ஆக ஆக எனக்குள்ள பயம் வர ஆரம்பிச்சிச்சு. என்னென்னா, நான் இப்போ ஃப்யூச்சரில் என்ன செய்ய போகிறேன், இப்போ ஃப்யூச்சரில் வேலை செய்யணும், ஃப்யூச்சரில் படிப்பு இதெல்லாம் இருக்குது, அப்போ நான் எப்படி செய்ய போகிறேன், because எனக்கு என் சொந்த பேரை என்னால் சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லி I think ஒரு 13 வயசு அந்த டைமில் வந்து நான் அழுது ஆண்டவர்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்டேன், ஆண்டவரே நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், என் சொந்த பேர் என்னால் சொல்ல முடியலன்னா நான் ஏன் வாழணும், நான் என்ன செய்ய பாரு, என்னோடய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து தருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் அழுது அந்த ரூமை விட்டு நான் வெளியே ஆகிட்டு என்னோடய ஃபோனை நான் ஓப்பன் பண்ணுறேன். அங்கே ஸ்டேட்டஸில் ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு. என்னென்னா, God is never blind to your tears. God is never deaf to your prayers. God is never silent to your problems. He sees, He hears and He delivers. அதாவது உன் கண்ணீரை பார்க்காம இருக்கிறதுக்கு ஆண்டவர் ஒன்றும் குருடர் அல்ல அப்படின்னு. அப்போ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, நான் இப்போ தான் அழுதேன், அதே மாதிரி ஆண்டவர் அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டாரு, அப்போ யார் இந்த ஆண்டவர் அப்படின்னு சொல்லி நான் என்னோட ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில் நான் ப்ரே பண்ண, இன்னும் ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பைபிள் ரீட் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆண்டவரை தேட ஆரம்பித்தேன். அப்போது ஆண்டவர் கிட்ட வர வர எனக்குள்ளே இருந்த கவலை எல்லாம் மாற ஸ்டார்ட் ஆனிச்சு. இப்போ பாருங்கள், இப்பயும் நான் தடுமாறிட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் அன்னைக்கு உள்ள கவலை இன்னைக்கு எனக்கு இல்லை. அப்போ ஏசப்பா கடை நான் க்ளோஸ் ஆக ஆக, அவரோட நான் பேச பேச, அவரோட நான் வாழ ஆரம்பிக்கும் போது இந்த விஷயம் எனக்கு பெருசாகவே தெரியல. எப்போதுமே எனக்கு இந்த கேள்வி இருக்கு, ஆண்டவரே எனக்கு சுகத்தை தாங்க, நீங்கள் எப்போ எனக்கு சுகத்தை தரப்போறீங்க? ஏன்னா ஆண்டவருக்குள்ளே வர வர எனக்கு சந்தோஷத்தை ஆண்டவர் தந்தாங்க. நான் வந்து எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் எங்கள் தமிழ் சர்ச்சில் ஒரு வாட்ச் நைட் சர்வீஸில் நான் என்னோடய சாட்சி ஷேர் பண்ணுறேன். அந்த அன்னைக்கு மட்டும் நான் ரொம்ப தடுமாறி பேசிட்டேன். ஆனால் நான் தடுமாறி பேச பேச எனக்குள்ளேருந்து ஒரு சந்தோஷம் வந்துச்சு. அப்பா நீங்கள் மகிமைப்படுறீங்க, நீங்கள் மகிமைப்படுறீங்க, இப்படி தான் என் மைண்டு சொல்லிகிட்டே இருந்துச்சு. நான் சாட்சி சொல்லி முடிச்சுட்டு கீழே இறங்குறேன். என்னோட ஃப்ரெண்டு கீழே இறங்கி சொல்கிறேன், எஸ்ரா நீ சாட்சி சொன்னப்ப நான் அழுதுட்டேன், நீ ரொம்ப தடுமாறி பேசிட்ட இன்னைக்கு என்னை பார்த்து. ஆனால் அவன் அது சொல்லும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, எனக்கு புரியாத ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அப்போதான் நான் பறிஞ்ச ஒரு காரியம் என்னன்னா, எனக்கு சுகம் வந்தா சந்தோஷம், அதை விட ஏசப்பா எனக்கு கூட இருந்தா அதை விட சந்தோஷம். பரிதா? அப்போ எனக்கு ஆண்டவர் சுகத்தை தந்தா அதை பார்க்கணும், ஆண்டவர் என் கூட இருந்தா அது இன்னும் பெரிய ஒரு சந்தோஷம். இன்னைக்கு கடனை பார்த்து கொண்டிருக்கிற வாலிபர்கள், நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், ஆண்டவர் என் வாழ்க்கையில சைலண்டா இருக்காரு, ஏன் ஆண்டவர் என்னோட ஜெபத்துக்கு பதில் தராம சைலண்டா இருக்காரு, அவர் மௌனமா இருக்காரு, நான் இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவரால் அவர் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கேள்வியோடு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்னன்னா, கண்டும் காணாமல் ஆண்டவர் இல்லை. உங்களுடைய சுச்சுவேஷன் ஆண்டவருக்கு தெரியும். நீங்க படுற பாடுகள், வேதனை, நீங்க சகித்து கொண்டிருக்கிற அந்த காரியம் எல்லாம் ஆண்டவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. என்னோட வாழ்க்கையில அவர் வெளியே எனக்கு சுகத்தை தர்றதுக்கு முன்னாடி உள்ள எனக்கு சுகத்தை தந்தார். இன்றைக்கு கூட பலவிதமான சூழ்நிலையில காயப்பட்டு கரைங்கன்னா உங்க இருதயத்தை ஆண்டவர் சுகப்படுத்த விரும்புகிறார். ஆமென், ஆமென். இன்றைக்கு நான் சாட்சியா சொல்லுவேன், எனக்கு கவலையே இல்லை. ஏன் எனக்கு சுகத்தை தரலன்ற அந்த கவலை இன்றைக்கு ஆண்டவர் முழுவதுமா மறக்க பண்ணினார். ஆமென், ஆமென். இன்றைக்கு கடை எனக்கு தெரியும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஆண்டவர் எனக்கு சுகத்தை தருவார். ஆனால் அவர் தராம இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை யாராலையும் பறிக்க முடியாது. ஆமென். ஏசப்பா உங்க கூட இருக்கிறது தான் உங்க சந்தோஷம். ஆமென். ஒரு வேளை நீங்க யோசிக்கலாம், ஆண்டவர் எனக்கு இது இது செஞ்சா என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லைங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறது தான் உங்களோட மேலான சந்தோஷம். ஆமென், ஆமென். நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் அதனதன் காலத்து நேர்த்தியாய் அவர் செய்து முடிப்பார். வேதத்தால நம்ம வாசிக்கிறோம், அவர் என் ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதையில் என்னை நடத்துகிறார். இன்றைக்கு கூட ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவை தேற்ற விரும்புகிறார். இன்னொரு ஒரு காரியத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன். என்னதான் நான் பேசும்போது தடுமாறினாலும் நான் பாடும்போது தடுமாறாமல் பாடுற ஒரு கிருபையை ஆண்டவர் தந்தாங்க. சின்ன வயசுலேருந்து பாட்டு ஆண்டவர் தருவாங்க. இப்போ பாட்டு நான் ஒரு ஃபியூ சாங்ஸ் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறாங்க. அதில் ஒரு பாட்டு இன்றைக்கு ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நான் பாட ஆசைப்படுறேன். இது என்னோட வாழ்க்கையை பற்றி தான் இந்த பாடல். அதாவது கண்டும் காணாமல் ஆண்டவர் இல்லை, அவர் உங்களை பார்த்து பார்த்து படைத்த தேவன். உங்களை ஒருபோதும் தனியாய் விட்டுட்டு போக அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. ஆமென். Praise the Lord. கண்டும் காணாமல் தேவன் இருக்கிறாரா? உன் கஷ்டம் பாராமல் தேவன் இருக்கிறாரா? கண்டும் காணாமல் தேவன் இருக்கிறாரா? உன் கஷ்டம் பாராமல் தேவன் இருக்கிறாரா? கலங்காதே, பயப்படாதே, திகையாதே, உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ? உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ?
பயனற்ற எதையுமே தேவன் படைக்க மாட்டாரே. உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவன். பயனற்ற எதையுமே தேவன் படைக்க மாட்டாரே. உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவன். அவரே உன்னை உண்டாக்கினார், அவரின் ஜனமாய் மாறிவிட்டோமே. அவரே உன்னை உண்டாக்கினார், அவரின் ஜனமாய் மாறிவிட்டோமே. உன்னை படைத்தாரே, உன்னை நியமித்தாரே, சித்த திட்டங்கள் வைத்தார். அவர் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்தாரே, பல கனவுகள் வைத்தார். வாழ்க்கையை வீணென்று மனம் தளர்ந்து போனாயோ, உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவன். மனிதர்களாலே நீ உடைந்து போனாயோ, உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவன். வாழ்வின் அர்த்தத்தை நீ இழந்து நிற்கிறாயோ, உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவன். நெருக்கத்தினாலே நீ உடைந்து நிற்கிறாயோ, உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவன். அவரே உன்னை உண்டாக்கினார், அவரின் ஜனமாய் மாறிவிட்டாயே. அவரே உன்னை உண்டாக்கினார், அவரின் ஜனமாய் மாறிவிட்டாயே. அவரே உன்னை உண்டாக்கினார், அவரின் ஜனமாய் மாறிவிட்டாயே. உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ? உன்னை கண்டார் இயேசு, உன்னை கண்டார். உன் நிலைமைகளை அவர் அறிவாரே. கலங்கிடாதே, சோர்ந்திடாதே, திகையாதே, உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ? உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ? உன்னை தனியாக விட்டு இயேசு போவாரோ? ஆமென். Praise the Lord. இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க காயப்பட்டு இருக்கிறீங்களா, காயத்தோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கே ஆண்டவர் உங்களை குணமாக்குகிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவங்க இருதயத்தில் உள்ள எல்லா காயத்தை அப்பா நீர் தாமே ஆற்ற போறதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒருவேளை அநேக கேள்விகளோடு ஆண்டவரே இந்த காரியத்தை ஏன் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில அனுமதித்தீங்கன்னு ஒரு வேளை உங்க பிள்ளைங்க கவலையோடு கேட்டுட்டு இருப்பாங்கன்னு சொன்னா, இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே எல்லா கேள்விக்கும் நீர்தான் ஆண்டவரே பதில். ஆண்டவரே, நீர் ஒருவரே காயத்தை ஆற்றுகிற தேவன் அப்பா. நீர் ஒருவரே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கொண்டிருக்கிற உங்க பிள்ளைகளுக்கு இதோ இப்பொழுது தெய்வீக இளைப்பாறுதலை நீங்க தரப்போறதற்காக உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் அப்பா, இயேசுவின் நாமத்தில் அன்பான அப்பா உங்க கரத்துல ஆண்டவரே எங்க எல்லாரையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து இயேசுவின் மாறாத அன்பு நிறைந்த நாமத்துல ஜெபிக்கிறோம் பரிசுத்த பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. ஆண்டவர் உங்க கலை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஆமென், ஆமென். Praise the Lord.
இதுவரைக்கும் நாங்கள் Canaan TV Network மூலியமாய் போடுகிற அநேக வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் சொன்னால் நீங்கள் இந்த ஊழியத்தை உங்களுடைய ஜெபத்தில் தாங்கலாம். அது மாத்திரம் கிடையாது, நாங்கள் ஒவ்வொரு வெளியீடு வீடியோ செய்யும் பொழுது அநேக நேரங்கள் நாங்கள் செலவு பண்ணுகிறோம், அநேக ரீசோர்ஸை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இன்னும் அநேக ப்ரோக்ராம்ஸ், எக்ஸ்க்ளூசிவான ப்ரோக்ராம் செய்யறதுக்கு நாங்கள் திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊழியத்தை தாங்க வேண்டும், பொருளாதார ரீதியாக நீங்கள் தாங்க வேண்டும் என்று சொன்னால் தயவாக நீங்கள் எங்கள் ஹாட்லைனை தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்றாக சேர்ந்து தேவராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.